Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம உலகில் நீளமான நெடுஞ்சாலை பற்றி நான் தான் பேச போகிறோம். அது எங்கே இருக்குன்னா, உலகிலேயே நீளமான நெடுஞ்சாலை சவுதி அரேபியாவில் தான் உள்ளது. இந்த சாலை 254 கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கும் நிலையில் எங்குமே வளைவுகளே கிடையாது. இதனால் தான் உலகில் நேரான மற்றும் நீளமான நெடுஞ்சாலை என்று பெருமையை பெறப்பட்டுள்ளது. அதோடு கின்னஸ் சாதனையும் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சாலை சவுதி அரேபியாவில் உள்ள ஹராத் முதல் அல்பத்தா வரை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சாலை ரஃப் அல் ஹாலி பாலைவனத்திலும் நடுவே உள்ளது. மேலும் இந்த சாலையை வெறும் 2 மணி நேரத்தில் கடக்கலாம் என்றாலும் விபத்துகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருப்பதால் கவனத்துடன் வாகன ஓட்டிகள் செல்ல வேண்டும் என அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.